Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பெட்டி கோட் வந்து எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம Thangam World சேனலில் பெட்டிக்கோடு கட் பண்ணுறது எப்படி, ஸ்டிச் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தோம். அதில் பெட்டிக்கோடு ஈஸி கட்டிங் வீடியோ பார்த்த சகோதரி ஒருத்தங்க பெட்டிக்கோடு அளவெடுக்குது எப்படி அப்படிங்கிற வீடியோ போடுங்க மேடம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம இப்போ அப்லோட் பண்ணுறோம். இது எல்லாத்துக்கும் யூஸான ஒரு வீடியோ, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் இந்த பெட்டிக்கோட ஹூக் வந்து பேக்கில் பட்டன் இருக்கும். அந்த பட்டன் பகுதியை நம்ம லாக் பண்ண பிறகு ரெண்டு ஆம்கோல் பகுதியையும் நம்ம வந்து அளந்துட வேண்டியதான். பாருங்கள், இப்போ நான் பின் பக்கம்தான் அளந்திருக்கேன். பின்பக்கம் முன்பக்கம் எல்லாம் ஒரே அளவு தான். நம்ம துணி கட் பண்ணும்போது மட்டும் முன் துண்டு பின் துண்டு அப்படிங்கிற அளவில் நம்ம கட் பண்ணிக்கிடணும். இது துணி எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ஆம்கோல் பகுதியை அளந்து நம்ம குறிச்சிக்கலாம். அடுத்தது இடுப்பு பகுதி வந்து அளந்துக்கலாம். இடுப்பு பகுதி இந்த பெட்டிகோடுக்கு ஒரு பதினாலு இன்ச்சு, முன்துண்டு பதினாலு பின் துண்டு பதினாலு, மொத்தம் இருபத்தெட்டு இன்ச்சு. உடம்பு வந்து முன்துண்டு பதினாறு பின் துண்டு பதினாறு, மொத்தம் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. அடுத்தது ஷோல்டர்லேருந்து பாருங்கள், இந்த மேல் துண்டு அந்த ஃப்ளீட்டு ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துக்கு உள்ள அளவை நம்ம அளந்துக்கிடணும். இது வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. இந்த பதிமூன்றரை இன்ச்சு இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ஒரு இன்ச்சு தையல் தும்புக்கு ஷோல்டருக்கு அரை இன்ச்சு, இந்த ஃப்ளீட் பகுதி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கிடலாம். அடுத்தது பாருங்கள், இந்த ஃப்ளீட் பகுதி நம்ம வைக்கிறதுக்கான அளவு நம்ம இப்போ மார்க் பண்ணி அளவு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பகுதி வந்து நமக்கு இருபத்தி அஞ்சரை இன்ச்சு இருக்குது. இந்த இருபத்தஞ்சரை இன்ச்சில் மூணு இன்ச்சு ஒரு சிங்கிள் மடக்கம், ஒரு பெரிய மடக்கம் மடக்கிறதுக்கு நம்ம வந்து விட்டுக்கிடலாம். அடுத்தது ஃப்ளீட் பகுதியில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கலாம். மொத்தம் மூன்றரை இன்ச்சு எடுத்து இருபத்தொம்போது இன்ச்சு இந்த கீழ்த்துண்டுக்கு நம்ம ஃப்ளீட் பகுதி அந்த துணிக்கு வந்து எடுத்துக்கிடலாம். அடுத்தது பாருங்கள், நம்ம இந்த ஃப்ளீட் வைக்கிற பகுதி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு மொத்த சுற்றளவு உடம்பு பகுதி. அப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தாறு இன்ச்சு துணி எடுக்கணும். மூணு மடங்கு எடுக்கணும். நம்ம உடம்பு மொத்த சுற்றளவு துணியிலேருந்து மூன்று மடங்கு துணி வந்து நம்ம ஃப்ளீட் வைக்கிற துணி எடுக்கணும். அதோட உயரம்தான் நம்ம இருபத்தி ஒம்பது இன்ச்சு எடுத்திருக்கோம். பாருங்கள், இப்போ பெட்டிக்கோடு சூப்பராக அளவு எடுத்தாச்சு.
அடுத்ததாக நம்ம உடம்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எடுத்ததில் முன் துண்டுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு நம்ம வந்து தையல் போடுறதுக்கு இடம் விடணும். பின் துண்டுக்கு வந்து நாலு இன்ச்சு விடணும். ஏன்னா இந்த ஓப்பன் சைடு வந்து நம்ம வந்து என்ன செய்வோம், பட்டன் வைக்கிறதுனால மடக்கி தைக்கிறதுக்கு கூட ஒரு ரெண்டு இன்ச்சு விடணும். சரியா? அடுத்தது முன் கழுத்து அளக்கலாம். பாருங்கள், இந்த உடம்பு பகுதி அளந்து முன் துண்டு அளந்து ரெண்டு இன்ச்சு விடணும். இந்த ஆம்கோல் பகுதி எவ்வளோ நீட்டாக அளக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். ஹூக்கு லாக் பண்ண பிறகு ஒரு பகுதியில் உள்ள ஆம்கோல் பகுதியை அளந்து மற்றொரு பகுதியை கொண்டு வரணும். முன் துண்டில் கொண்டு வந்து இந்த முன் துண்டு பதினாறு, பின் துண்டம் பதினாறு இன்ச்சு தான். ஆனால் முன் துண்டுக்கு ரெண்டு இன்ச்சு கூடுதல் வைக்கணும். பின் துண்டுக்கு நம்ம நாலு இன்ச்சு அளவு கூடுதல் வைக்கணும். மடக்கி தைக்கிறேன் ஓப்பன் சைடில் ஹூக் வைக்கிறதுக்காக. சரியா? அடுத்தது ஆம்கோல் இறக்கம் வந்து ஷோல்டர்லேருந்து நமக்கு தேவையான அளவு ஆம்கோல் இறக்கம் எடுத்துக்கிடலாம். இல்லைனா நம்ம உடம்பு சுற்றளவில் நாலில் ஒரு பகுதி இல்லை, இது பெட்டி கோடுனால நம்ம அஞ்சில் ஒரு பகுதி எடுக்கணும். முன்கழுத்து நமக்கு தேவையான அளவு வச்சுக்கிடலாம். அஞ்சு இன்ச்சாக வைக்கலாம், நாலு இன்ச்சாக வைக்கலாம். நமக்கு தேவையான அளவு முன்கழுத்து வந்து நம்ம இறக்கிடலாம். அடுத்தது இந்த ஆம்கோல் பகுதி சொன்னேன்ல, ஆம்கோல் பகுதியில் மறக்காமல் முன் கைக்குழி பின் கைக்குழி அரை இன்ச்சு குழிச்சு கட் பண்ணிக்கிடுங்க. பின் கைக்குழியை விடவும் முன் கைக்குழி அரை இன்ச்சு கண்டிப்பாக குழிஞ்சு தான் வரணும். நம்ம இப்போ இந்த பெட்டிக்கூடை மடிப்பாக போட்டிருக்கிறதுலே தெரியுது. அடுத்தது பெட்டிக்கூடுக்கு வந்து கழுத்து சுற்றளவு ரொம்ப அகலமாக வரும். இந்த பெட்டிக்கோடோட கழுத்து சுற்றளவு அஞ்சரை இன்ச்சு இருக்குது. நம்ம கரெக்டாக அதே அஞ்சரை இன்ச்சு நம்ம வச்சா போதும் கழுத்து சுற்றளவு. அதுக்குன்னு ஒரே பக்கமாக வச்சுறாங்க. இந்த துணியை வந்து கட் பண்ணும்போது நம்ம ரெண்டாக மடக்கி போட்டு தான் வைக்கணும். அப்போது ரெண்டரை முக்கால் இன்ச்சு வச்சா போதும். அடுத்தது ஷோல்டர் அளவை பாருங்கள். ஷோல்டர் அளவு இப்படி தான் எடுக்கணும். ஷோல்டர் அளவு இந்த அளவில் எடுத்து கூட ஒரு அரை இன்ச்சு நம்ம கழுத்துக்கும் ஷோல்டருக்கும் சேர்த்து எம்மிங் பண்ணணும்ல உள்ள அந்த துணியை வச்சு நம்ம வந்து அமுக்கு தையல் போட்டு நீட்டாக தைக்கிறதுக்காக ஒரு அரை அரை இன்ச்சு கேப் விட்டுக்கிடலாம். ஷோல்டர் இருக்கிற அளவுலேருந்து ஒரு இன்ச்சு நம்ம வந்து கேப் விட்டு வெட்டிக்கிடணும். அடுத்தது இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம மேலே உள்ள இதே உடம்பளவு தான். ஜாயின் பண்ண பிறகு ஃப்ரண்டில் ரெண்டு டாட்டெல்லாம் போட வேண்டியது இருக்கிறதுனால பேக்லேயும் ரெண்டு டாட் போடணும். அதனால நம்ம வந்து மேலே உள்ள உடம்பு சுற்றளவே இடுப்பு வந்து மார்க்
இந்த ப்ளீட் வச்ச துணி ஜாயின் பண்ணுறதுக்கு முந்தி நம்ம உடம்பு பிடிப்போம்ல தச்சு, அப்போந்தான் நமக்கு தேவையான அளவு இடுப்பு வந்து குறுக்கி பிடிக்கணும். பாருங்கள், இப்போ மொத்த அளவு பதிமூன்றரை இன்ச்சும் ஒரு இருபத்தி அஞ்சரை இன்ச்சும் இந்த பெட்டி கொடுக்க அளவு நம்ம வந்து அளந்து முடித்த பிறகு கரெக்டாக நம்ம அளவை பார்த்து நம்ம எடுத்தால் போதும். சூப்பராக நமக்கு கரெக்டான அளவு நமக்கு கிடைக்கும். கட்டிங் பண்ணுறது சூப்பராக நம்ம கட்டிங் பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பெட்டிகோடுக்கு கழுத்துக்கு ஆம்கோல் பகுதி எல்லாமே கிராஸ் பீஸ் கட் பண்ணி அந்த கிராஸ் பீஸை வச்சு தான் நம்ம வந்து கழுத்து மாடல் டிசைனிங்கில் வந்து நம்ம கொடுத்து தைச்சிருக்கோம். இப்போ பெட்டிகோடு அளவெடுக்கிறது ஃபஸ்ட்டு மொத்த உயரம் எடுக்கணும், அடுத்தது மேல் துண்டு அளவு எடுக்கணும், அடுத்தது அந்த ஃப்ளீட் பகுதி கீழ் துண்டு அளவு எடுக்கணும், அடுத்தது இடுப்பு சுற்றளவு எடுக்கணும், மார்பு சுற்றளவு எடுக்கணும், ஆம்கோல் பகுதி அளவு எடுக்கணும். எல்லா அளவையும் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அதுக்கு தேவையான அளவு தையல் தும்பு விட்டு நம்ம கட் பண்ணால் போதும் நமக்கு தேவையான அளவு சூப்பரான ஒரு பெட்டிகோடு ரெடி ஆகும். ஆனால் இந்த ஃப்ளீட் வைக்கிற பகுதி மட்டும் நிறைய துணி நம்ம வச்சு தைக்கும்போது சூப்பராக இருக்கும் பாருங்கள் பெட்டிகோடு. இப்போ இந்த பெட்டிகோடு அளவு நம்ம இடுப்பு அளவை பார்க்கக்கூடாது, உடம்பளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அப்படி தானே மொத்த சுற்றளவு. அதனால நம்ம அதிலேருந்து மூணு மடங்கு எடுத்தால் போதும். அதை விட கூடுதல் எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்காது. மூணு மடங்கு எடுங்க, தாராளமாக நம்ம மூணு மடங்கு எடுக்கலாம். இப்படி எடுக்கும்போது ஒரு முப்பத்தி ரெண்டு பெருக்கல் மூணு சமம் தொண்ணூத்தாறு இன்ச்சு துணி நமக்கு வரோம். வரதை நம்ம வந்து ஃப்ளீட் வைக்கும்போது சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதுவும் இது பியூர் காட்டன் துணியில் தான் நான் இப்போ வந்து தைச்சிருக்கேன். இப்போ வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட்டு சாரியில் தைக்கலாம். நிறைய பேர் இப்போ கவர்மெண்ட்டு சாரியிலெல்லாம் தைக்க தருவாங்க. இது வந்து ஆனால் துணி எடுத்து தந்து தான் தைச்சது. மொத்தம் இந்த துணி வந்து கொஞ்சம் ரொம்ப வீதி குண்ண துணியில் தான் நம்ம தைச்சோம் பாருங்கள். இந்த ஓப்பன் சைடெல்லாம் நம்ம நீட்டாக தைச்சிருக்கோம். கழுத்துக்கு கிராஸ் பீஸ் யூஸ் பண்ணி தான் தைச்சிருக்கோம், நம்ம மடக்கி தைக்கலை.
கழுத்துக்கும் கை பகுதி அந்த ஆம்கோல் பகுதியும் நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணாமல் தைக்கலாம்.
உடம்பு துணியிலே கழுத்து வந்து நம்ம மடக்கி தைக்கும்போது அந்த கழுத்து வந்து ரொம்ப லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி சூப்பராக தைச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.